வணக்கம் மக்களே, இன்றைக்கி DLAS life style சேனலில் கமகமன்னு மணக்கிற கெண்டை மீன் குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது 1 கிலோ கெண்டை மீன், ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 3 பச்சை மிளகா, 10 பெரிய பல்லு பூண்டு, 100 கிராம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை மல்லி கட் பண்ணி வச்சுருக்குது. ஃபஸ்ட்டு கடாயை எடுத்து 3 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, சீரகம், பெருஞ்சீரகம், வெந்தயம், மிளகு எல்லாம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு கொஞ்சம் இடித்து போட்டுக்கோங்க. கடுகு சீரகம் எல்லாம் பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. சின்ன வெங்காயம் வதங்கின உடனே பச்சை மிளகா, கருவேப்பிலை, கட் பண்ணி வச்ச பூண்டை போட்டு அதோடு சேர்த்து வதக்குங்க. இதுக்கு நடுவில் பெரிய வெங்காயம் தக்காளியை தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி கலந்துக்கோங்க. அதில் வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினோடனே அரைச்சி வச்ச பெரிய வெங்காயத்தையும் தக்காளியையும் தனித்தனியாக போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குனோடனே ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூனு வீட்டு மசால் பொடி, 3 ஸ்பூனு மல்லிப்பொடி, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி வச்சுக்கோங்க. கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணியை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடணும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கொதி வந்த உடனே குழம்புக்கு எடுத்து வச்ச மீனை பொறுமையாக எடுத்து சட்டியில் போடுங்க. ஒரு 5 நிமிஷம் மறுபடியும் மூடி வைங்க. உங்களுக்கு குழம்பு தண்ணியாக இல்லாமல் கட்டியாக வேணும்னா கொஞ்சம் தேங்காய் பால் அரைச்சி சேர்த்துக்கோங்க. கொதி வந்த உடனே டேஸ்ட்டுக்கு 2 கரண்டி நல்லெண்ணெயை சேர்த்துட்டு கட் பண்ணி வச்ச மல்லி இலையை தூவிட்டு மூடி வைங்க. எங்கள் வீட்டில் காலையிலேக்கே இட்லிக்கு மீன் குழம்பு ரெடி. இன்றைக்கி ஒரு புடி. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நன்றி.